மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மழை சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து மழை பெய்ய நம்ம வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தோம். அறிவித்ததில் மாற்றம் இல்லைங்க. அதாவது கனமழைக்கு வாய்ப்பு கம்மி தான். சற்று கனமழை, அதிகபட்சம் கனமழை. கனமழை பெய்தால் அது வந்து பாதி பாதிப்பு தராது, இதுதான் உறுதி, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அறுவடை பண்ணலாம். அறுவடை கண்டிப்பாக செய்யலாம். அறுவடைக்கு பாதிப்பு தரக்கூடிய மழைன்னு இப்போதைக்கு கிடையாது, அதை நான் சொல்லிட்டேன். புதுச்சேரிக்கு தெற்கே இன்றைக்கி வந்து மழை வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கடலூர், சிதம்பரம், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, டெல்டா மாவட்டம் முழுவதுமே மிதமான மழை, லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? லேசான மழை, மிதமான மழை தான். அதுவும் மதியம் மாலை நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் மேற்கு மாவட்டம், குறிப்பாக மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகபட்சமாக கனமழை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பல்வேறு இடங்களில் மிதமான மழையும் சாரல், சற்று கனமழை வரைக்கும் பதிவாகலாம், சரிங்களா? தென் மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து கனமழை எச்சரிக்கை இருக்குது. இதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மழை வந்து நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் தரப்போவது கிடையாது, இதுதான் உண்மை, சரிங்களா? பாதிப்பு இல்லாத ஒரு மழை தான், லேசான மிதமான மழை தான், சரிங்களா? அதனால் நீங்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து அறுவடை பண்ணுங்கள். இனி இனி வரக்கூடிய மழை நேரங்களில் மேகங்கள் உற்பத்தி ஆகலாம். இந்த நேற்று வந்து முழுவதுமாக வெயில் அடிச்சிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மேகமூட்டம் சூழ்ந்து இருள் சூழ்ந்த வானமாக புதுச்சேரிக்கு தெற்கே மிதமான மழையும் தூறல் மழையும் காணப்படலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களில் உஷாரா இருங்க. இன்று இரவு பத்து மணி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி.